ஆடு முதன்மையாக நடித்த ஆட்டுக்கார அலமேலு படம். ஆடி வெள்ளி யானை, குரங்கு, பாம்பு என பல மிருகங்கள் நடித்து படமும் சூப்பர் ஹிட்டானது. விருமாண்டி கமல் நடிப்பில் ஒரு காளை இருந்தது. ஆடுகளம் தனுஷுடன் ஒரு சேவல் இருந்தது. கும்கி விக்ரம் பிரபுவுடன் ஒரு யானை இருந்தது. மாரி தனுஷுடன் ஒரு புறா இருந்தது. இந்த வரிசையில் கூரன் ஒரு சூப்பர் ஹீரோவை இப்போது நான் இந்த மேடைக்கு அழைக்கிறேன். திரு பைரவா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
நிறைய படத்தில் மியூசிக் டைரக்டர் ஆக்டராக பார்த்துருக்கீங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்னை இங்கே பார்த்துருப்பீங்க. ஆஸ் அ டிரான்ஸ்லேட்டராக நான் வந்திருக்கேன். இந்த படத்துக்காக நான் இங்கிலாந்து போயிட்டு ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் டாக் டிரான்ஸ்லேஷன் படிச்சிருக்கேன். படித்து especially animal translation dog speech ஸ்பெஷலிஸ்டாக பண்ணி நான் வந்திருக்கேன். வந்து கூரன் படத்தில் நம்ம பைரவாக்காக எனக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ண வந்திருக்கேன். ஸோ I think first படம்னாலே கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்காங்க நம்ம பைரவா. பேர் பைரவா. இது ஃபஸ்ட் டைம் நான் ஒரு மீடியாவில் பேச வந்திருக்கேன். டிரான்ஸ்லேஷன் ஆகுது ஏஐ வழியாக. ஏதோ தப்பாக பேசினா சித்தார்த் விபின் மேலே ப்ளீஸ் கோவப்படாதீங்க. சூப்பர். நிறைய படத்தில் நான் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒரு படத்தில் ஹீரோ பண்ணுறதுக்கு எனக்கு ஆசையாக இருந்தது. அப்போ தான் நம்ம டைரக்டர் நிதின் மம்முட்டி, ஓ சாரி மம்முட்டி இல்லை, அதே கரெக்ட் பண்ணது விபின் நிதின் வெம்புப்பட்டி வந்து ஒரு படம் என்கிட்ட ஃபுல்லாக நரேட் பண்ணார். ஒரு மாஸ் ஹீரோவோட டெபியூ படத்தில் என்னெல்லாம் தேவைமோ அதெல்லாம் இந்த படத்தில் இருந்தது. Okay, song introduction, emotion, love, action, tragedy, comedy. Okay okay, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. இதெல்லாம் இந்த படத்தில் இருக்க சொல்ல வரீங்க அவங்க. இந்த படத்தை என்ன முழுக்கும் முழுக்கா என்னை மாயமாக வச்சு எடுத்த ஒரு கதை இது. இதில் எனக்கு நடந்த அநியாயத்தை தட்டி கேட்டு கோர்ட் வரைக்கும் போய் போராட்டம் நடத்த ஒரு ஸ்டோரி இது. இந்த படத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணுற, சேர்ந்து கோர்ட்டில் ஃபைட் பண்ணுற அட்வொகேட் கேரக்டர் தான் எஸ்ஏசி சார் பண்ணியிருக்காரு. என் கூட YG Mahendran sir, Balaji Sakthivel sir, Sathyan sir, George Mariyan sir, Indraja, இவங்க எல்லாம் என்னோட நடிச்சிருக்காங்க. என்னை ரொம்ப கோஆப்ரேட் பண்ணிட்டு ஒரு சூப்பர் ஸ்டார் கூட நடிக்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப நல்லா என்கிட்ட நடிச்சிருந்தாங்க இவங்கெல்லாம். ஃபர்ஸ்ட் ஷோ நானும் மேனகா ஆண்டியும் பார்த்தோம். ஓ, மேனகா ஆண்டியா? ஓகே ஓகே, மேனகா காந்தி, மேனகா ஆண்டியை சொல்ல வராங்க இவங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க.
கண்ணீரோட இந்த படத்தை பார்த்து டாக்ஸ் எக்ஸம்ஷன் வேணும்னு இந்தியாவில் அவங்க கவர்மெண்ட் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. மேனகா ஆண்டி என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவில் எவ்ரி ஹவருக்கு 85 hit and death cases animals நடக்குது இந்தியாவில். எவ்வளோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்னோட டெத் ஆகுது. அவங்களுக்காக ஒரு 1 மினிட் எல்லாருமே நின்று சைலன்ஸ் கொடுங்க. சீன்ஸ் டைரக்டர் சூப்பராக எடுத்திருக்காரு. என்னோட வலிய வேதனைகளும் உணர்வுகளும் தவிப்புகளும் ரொம்ப அழகா டைரக்டர் எடுத்திருக்காரு இந்த படத்துல. கன்ஃபார்மா மியூசிக் பத்தி இந்த படத்துல பேசணும். ஃபைனலா வந்துட்டீங்க. இவர் தான் மியூசிக் டைரக்டர்னு சொல்லும் போது தான் இந்த படத்துக்கு நான் ஓகே சொன்னேன். Thank you.
ஐயோ, இங்க சிக்கலா இருக்கு.
இல்ல சும்மா சொல்லுதான். நல்ல வேளை உங்களுக்கு டாக் பாஷையில பேட் வேர்ட்ஸ் தெரியல, அப்ப நான் எஸ்கேப் ஆயிட்டேன் கொஞ்சம். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு கேள்வி கேட்காத ஒரு இளிச்சவன் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அப்போ தான் நம்ம ப்ரொடியூசர் விக்கி வந்தாரு. இந்த படம் எஸ்ஏசி சார் அண்ட் சோபா மேடமோட பிளெஸ்ஸிங்ல நிறையா stars, super stars, actors, lyricist, music director introduce ஆயிருக்காங்க. அந்த லைன்ல லாஸ்ட் சூப்பர் ஸ்டார் நான் வந்திருக்கேன் இந்த படத்துல. மீடியா ஆளுங்க என்னை சப்போர்ட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, இன்னும் ஒரு சூப்பர் ஸ்டார் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. கை கொடுங்க. Thank you all very much. Thank you Bhairava.
Thank you sir, thank you sir.
ஒவ்வொரு உங்களுக்கு கேட்டு கேட்டு புளிச்சு போயிருக்கும் ஒரு டைலாக் எல்லாருமே சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் என்னுடைய சினிமா வாழ்க்கை 45 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 80ல், ஆமாம், கரெக்டாக 45 வருஷம். நான் முதல் முதலாக வித்தியாசம் என்பதை உண்மையிலேயே சத்தியமாக சொல்லக்கூடிய ஒரு கதை இந்த வித்தியாசமான கதை. அப்ப நீங்களே சொல்லுவீங்க பல விதத்துல இது வித்தியாசம். ஏன்னா அந்த படத்துல நாய் தான் ஹீரோ. ஒரு ஈ ரிவெஞ்ச் எடுத்து ஒரு படம் பெரிய ஹிட் ஆயிருக்கு. ஒரு யானை ரிவெஞ்ச் எடுத்து ஒரு படம் பெரிய ஹிட் ஆயிருக்கு. ஒரு பாம்பு ரிவெஞ்ச் எடுத்து நாகினா தமிழ்ல என்ன மியா பெரிய ஹிட் ஆயிருக்கு. இதுல ஒரு நாய் ரிவெஞ்ச் எடுக்குது மனுஷன் மேல. தன்னுடைய போராட்டத்துக்கு கோர்ட்டு படி வரைக்கும் ஏறுது. இதுதான் இது ஒரு வித்தியாசம். ரெண்டாவது, இந்த படத்தில் ஹீரோ கிடையாது, ஹீரோயின் கிடையாது, டுயட் கிடையாது, டான்ஸ் கிடையாது. இது ஒரு வித்தியாசம். உண்மையிலேயே வித்தியாசமான படம். அதுக்காக சொல்கிறேன், சும்மா நாங்கள் வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்லலை. ஒரு ஹீரோ கிடையாது, ஹீரோயின் கிடையாது, ஒரு டூயட் கிடையாது, ஒரு டான்ஸ் கிடையாது. அடுத்ததில் நடித்தவங்க பூரா பார்த்தீங்கன்னா நாய், நான் ஒரு 80 வயசு, 80 வயசு குறைச்சி சொல்கிறேன் பரவாயில்ல, 85ன்னு சொல்லிக்கலாம், எப்படின்னாலும் சொல்லலாம். கடவுள் இன்னும் என்னை கொண்டாந்து இங்கே நிறுத்தி வச்சிருக்கிறாரு, அவருக்கு நன்றி. ஒய்ஜி மகேந்திரன் என் வயசு தான். இப்படி இதில் நடித்தவங்க பூரா ஓல்டு பீப்புள். அது ஒரு வித்தியாசம். அதனால் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. அதனால தான் உண்மையிலேயே வித்தியாசம்னு சொல்கிறேன்.
அழகாக நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிகை நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இறைவன் மிகப்பெரிய ஒரு இந்த படத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். <laughs> நன்றி.
நண்பர்களுக்கு உதவுறதுக்காக தயாரிப்பில் இறங்கி இப்போ நான் சரி நம்மளே ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போது கனா ப்ரொடக்ஷன்ஸ்னு ஒரு கம்பெனியாக வந்து அதில் முதல் படம் பண்ணியிருக்கோம். இது முழுக்க முழுக்க சாத்தியம் வந்து சொல்லணும் பத்திரிகையாளர்கள் தான். ஏன்னா என்னோடய முதல் பாராட்டு அப்படிங்கிறது எங்கள் ஊரில் இருந்தோ இல்லை எங்கள் வீட்டிலேருந்தோ வரல. ஒரு விகடனில் ஒரு சின்ன இது ஒரு குடும்பம் பண்ணோம். அதை வந்து இது மாதிரி இந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஒற்றை வரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் 10 வருஷமாக நாங்கள் கூவி கூவி சொன்னோம், நாங்களும் படம் பண்ணுவோம் படம் பண்ணுவோன்னு. எங்கள் ஊரில் யாருமே நம்பலை. அந்த பத்திரிக்கையில் வந்து ஒரு வரின்னொன்னே, என்ன பத்திரிக்கையெல்லாம் போட்டிருக்காங்க நீ பண்ணதை பற்றின்னு சொல்லி ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு வரி அது எங்களுக்கு பெரிய உத்வேகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பல வேலைகள் பண்ணோம். சரி கம்பெனி ஆரம்பிச்சிட்டோம். கம்பெனிக்கு வந்து என்ன பேர் வைக்கலாம், எப்பயுமே நம்ம தெரியும், நம்ம வீடு கட்டினாலும் சரி ஒரு ஆளுன்னு முடிவு பண்ணிட்டோம். நானும் கிளாஸ் நடந்துட்டு இருக்கோம், 6வது 7வதுலேயே நானும் ஃப்ரெண்டும் பேசிகிட்டு இருப்போம். நம்ம கம்பெனி ஆரம்பித்தா அந்த அனிமேஷன் லோகோ எப்படி வரும் அப்படின்னு பேசிகிட்டு இருப்போம். கனவுகள் தானே, காசு இல்லையே அப்படின்னு சொல்லி அப்போ கனவாக கண்டது. அப்துல் கலாம் போனால் அவர் சொல்கிறாரு, இது மாதிரி வந்து கனா காணுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு சொல்லி.
அதுக்கப்புறமேட்டு திரும்பி கம்பெனி ஆரம்பிச்சிட்டோம். டேரக்டராக இருந்தோம். அப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு அசோசியேட் ஆகிறோம். அப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு கோ டேரக்டர் ஆகிறோம். அதுக்கப்புறம் கிரியேட்டிவ் ஹெட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் டேரக்டர் அவரை வச்சு படம் பண்ணுறோம், டிராஃபிக் ராமசாமின்னு. சரி படம் பண்ணியாச்சுப்பா, இனிமேல் நீ வந்து கூட்டிலேருந்து பறவையாக நீ பறக்கணும் இன்னும் நல்லா அப்படின்னு சொல்லி வந்துடுது. ஏன்னா நம்ம சங்கர் சார் ஒரு 17-18 படங்கள் அசிஸ்டண்ட்டாக உதவி பண்ணுறாரு, ஹெல்ப் பண்ணுறாரு. நிதின் வேமுபதி அவர் கதை பேசுகிறோம். சரி நீங்கள் வந்திருக்கீங்க, வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம்ன்ற கதையை முதல் படம் உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். அடுத்து நம்ம கவிதாக்கா பேசுவாங்க நமக்காக. நன்றி.